ஐரோப்பாவினுடைய சில நாடுகளும் நாங்களும் பிரான்சோடு இணைய காத்திருக்கிறோம் என்கிற அறிவிப்பையும் விடுத்து வருகிறார்கள். இதற்கு பின்னணியில சவுதி அரேபியா செயல்படுவதான செய்திகளும் வெளியாகி வருகிறது. மீண்டும் நாங்கள் காசாவுக்கு உணவு கொடுக்க போகிறோம் என்கிற அந்த படலத்தை கையில தூக்கி பிடிக்கிறார் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். இஸ்ரேலை பாதுகாப்பதும் பாலஸ்தீனம் தனிநாடாக உருவாகிவிடக் கூடாது என்பதிலும் இந்த அரபு நாடுகளும் மிக மிக கவனமாக இருக்கிறார்கள் என்பதையும் நாம் உன்னிப்பாக கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த சூழல்ல தான் பிரித்தானியாவினுடைய பிரதமர் ஸ்டாமருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அழுத்தமே என்னன்னா, நீங்க உடனடியாக பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க வேண்டும். பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதற்கு இதை விட்டால் வேறு நேரம் இல்லை என்கிற அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. பிரித்தானியாவுக்குள்ள நிறைய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிறது. இது எல்லாமே அவருக்கு பெரிய அழுத்தமாக மாறியது மட்டுமல்லாம, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு ஒரு முக்கியமான விவகாரம் தொடர்பாக இந்த Video பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அது என்னன்னு சொன்னா, நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய இந்த தருணத்தில் அந்த யுத்தத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கைகளும் சர்வதேச மட்டத்தில் உச்சமாக எழுந்து வருகிறது. கடந்த இரண்டு நாட்களாக நம்ம பார்த்தோம்னா ஜப்பான், சவுத் கொரியா உள்ளிட்ட பல நாடுகளில் உச்சமான போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. ஈவன் யுஎஸ்ஏ, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளிலும் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் மீண்டும் உருவெடுப்பதற்கு காரணமாக அமைந்தது என்னன்னு சொன்னா, காசாவில் பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. இஸ்ரேல் காசாவினுடைய அப்பாவிகளை உணவு கொடுக்காமல், மருந்து கொடுக்காமல், தண்ணீர் கொடுக்காமல் அழித்து கொண்டிருக்கிறது. ஒருபுறம் குண்டு போட்டு அழிக்கிறார்கள், மறுபுறமாக பட்டினிச்சாவை செயற்கையாகவே உண்டாக்குகிறார்கள் என்கிற உண்மை செய்திகள் உலகம் முழுவதும் போய் சேர்ந்து விட்டது. சர்வதேச ஊடகங்களே தற்போது அந்த புகைப்படங்களை வெளியிட வேண்டிய நிர்பந்தங்கள் உருவாகி இருக்கிறது. நீங்க லண்டன் பிபிசியினுடைய ஆங்கிலம், தமிழ் எந்த சேனலை நீங்க போய் பார்த்தாலும் இப்ப அந்த புகைப்படங்களை அவங்க வெளியிடுறதை நீங்க பார்க்க முடியும். இதுக்கு முன்னாடி அந்த புகைப்படங்களை அவங்க வெளியிட்டதை நீங்க பார்க்க முடியாது. இப்படியான ஒரு சூழல்ல பிரான்சினுடைய அதிபர் இம்மானுவேல் மக்ரான் எதிர்வருகிற செப்டம்பர் மாதம் ஒன்பதாவது மாதம் ஐநாவினுடைய அவையில் நாங்கள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்போம் என்கிற அறிவிப்பை விடுத்திருக்கிறார். அதே நேரத்தில் இந்த அறிவிப்புக்கு பிறகு ஐரோப்பாவினுடைய சில நாடுகளும் நாங்களும் பிரான்சோடு இணைய காத்திருக்கிறோம் என்கிற அறிவிப்பையும் விடுத்து வருகிறார்கள். இதற்கு பின்னணியில சவுதி அரேபியா செயல்படுவதான செய்திகளும் வெளியாகி வருகிறது. நியூயார்க்ல நடைபெற இருக்கக்கூடிய ஐநாவினுடைய அமர்வுல தான் இந்த அங்கீகாரம் கொடுக்க இருக்கிற செய்திகளை மீண்டும் மீண்டும் இம்மானுவேல் மக்ரான் அறிவித்து வருகிறார். இங்க நம்ம என்ன கவனிக்கணும்னு சொன்னா, இம்மானுவேல் மக்ரான் அவர்களுடைய அறிவிப்பு உண்மையாக இருக்க போகிறதா, அது உண்மையாகவே இருந்தாலும் அது சாத்தியப்படுத்த முடியுமா என்கிற கேள்விகளும் எழாமல் இல்லை. அதற்கான காரணமாக எது இருக்குதுன்னு சொன்னா, இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல காசா மக்களுக்கு உண்ண உணவில்லை, பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது என்கிற செய்திகள் வெளியானதோட மீண்டும் நாங்கள் காசாவுக்கு உணவு கொடுக்க போகிறோம் என்கிற அந்த படலத்தை கையில தூக்கி பிடிக்கிறார் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். காசா மக்கள் பட்டினியால் சாகுறாங்க, அவங்க போட்டோஸை பார்க்கும்போது எனக்கு தாங்க முடியலைன்னு நேத்து சொல்றாரு. அதற்கு முதல் நாள் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, அந்த போட்டோக்களை பார்த்தா அந்த பிள்ளைகள் ஏதோ கஷ்டத்தில் இருக்கிறது தெரியுது அப்படிங்கிறாரு. மொத்தமாகவே நடிப்பாக அவர்கள் இந்த செயல்பாடுகளை முன்னெடுக்கிறார்கள். இப்ப என்ன பண்ண பார்க்கறாங்கன்னா, உணவு கொடுக்கிற மாதிரியான சில காட்சிகளை காட்டி நாங்க அவங்களுக்கு தான் உணவு கொடுத்துட்டோமே, அப்ப எதுக்கு தனியாக ஒரு நாடாக அங்கீகரிக்கணும் என்கிற ஒரு கேள்வியை முன்வைப்பதற்கு முனைகிறார்கள். அந்த அடிப்படையில தான் தொடர்ந்தும் இந்த உணவு கொடுக்கிற படலம் மீடியாக்களுக்கு காட்சிப்படுத்தப்படுகிறது. உண்மையாக காசாவிலே கொண்டு போய் சேருகிற உணவுகளுடைய எண்ணிக்கை எப்படி இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இறுதியாக எழுபது கண்டெய்னர்கள் உள்ளே நுழைந்திருக்கிறது. இருபத்தி அஞ்சு லட்சம் மக்களுக்கு எழுபது கண்டெய்னர்கள்ல போகிற உணவு எப்படி போதுமானதாக ஆகும்? யானை பசிக்கு சோலை பொறி என்று சொல்லுவார்கள். அதையும் விட அடிமட்டத்தில் குறைந்த உணவு தொகை தான் காசா மக்களுக்கு போய் கொண்டிருக்கிறது. இந்த உணவுகளை கொடுத்துட்டு இப்படியான ஒரு எழுச்சியை தடுப்பதற்கான முயற்சியை கண்டிப்பாக அவர்கள் செய்வதற்கு முனைகிறார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. இதற்கு துணையாக சில நயவஞ்சகத்தனமான அரபுலக தலைவர்களும் இருக்கிறார்கள். குறிப்பாக ஜோர்டானுடைய மன்னர் இரண்டாம் அப்துல்லா இருக்கிறார். அதே போன்று ஈஜிப்தினுடைய ஜனாதிபதி அப்துல் ஃபதா சிசி இருக்கிறார். அதே நேரத்தில் யுஏஇ இருக்கிறது, ஐக்கிய அரபு அமீரகம். இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து கூட என்ன பண்றாங்கன்னு கேட்டால், நாங்கள் ஏர் ட்ரூப் பண்றோம், வான்வழியாக உணவு போடுறோம்ங்கிறாங்க. ஐநா போடாதீங்கிறாங்க, இவங்க வான்வழியாக போடுறோம்ங்கிறாங்க. தரை வழியாக நுழைகிற கண்டெய்னர்கள்ல ரெண்டு கண்டெய்னர் அளவுக்குண்டான உணவுகளை கூட யுஏஇயும் ஜோர்டானும் சேர்ந்து வான்வழியாக போடல, சும்மா கொண்டு போய் போட்டாங்க. அதுவும் இஸ்ரேல்ட்ட அனுமதி கேட்டு போய் போட்டாங்க. இந்த ஏர் ட்ரூப் பண்றதுக்கு இஸ்ரேல்ட்ட அனுமதி கேட்கவே தேவையில்லை, சர்வதேச விதிமுறை அது. அவங்கள்ட்ட அனுமதியை கேட்டுட்டு தான் போய் ஏன் போடுறாங்கன்னு சொன்னா, அவங்க இவங்க எல்லாம் ஒன்றாக கூட்டாக இருக்கக்கூடியவர்கள். எனவே இஸ்ரேலை பாதுகாப்பதும் பாலஸ்தீனம் தனிநாடாக உருவாகிவிடக் கூடாது என்பதிலும் இந்த அரபு நாடுகளும் மிக மிக கவனமாக இருக்கிறார்கள் என்பதையும் நாம் உன்னிப்பாக கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த சூழல்ல தான் தற்போது பிரித்தானியாவுக்குள்ள மிகப்பெரிய ஒரு அழுத்தம் உருவாகி இருக்கிறது. பிரித்தானியாவினுடைய பிரதமர் ஸ்டாமருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அழுத்தமே என்னன்னா, நீங்க உடனடியாக பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க வேண்டும். பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதற்கு இதை விட்டால் வேறு நேரம் இல்லை என்கிற அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. பிரித்தானியாவுக்குள்ள நிறைய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிறது. இது எல்லாமே அவருக்கு பெரிய அழுத்தமாக மாறியது மட்டுமல்லாம, அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடியவங்களே, கேபினட்ல இருக்கக்கூடியவங்களே அவருக்கு எதிராக நிற்கிறாங்க. அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை பின்வரிசை எம்பிக்கள் பாதிக்கு மேற்பட்டவர்கள் நீங்க பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கணும், இல்லைன்னா அது பெரிய பிரச்சனைகளை உண்டாக்கும் என்கிற எச்சரிக்கைகளை கடிதம் மூலமாகவே ஸ்டாமருக்கு கொடுத்து விட்டார்கள். இப்படியான சூழல் இருக்கிற போது நேற்று இரவு நேரத்தில் அவர் என்ன பண்ணாருன்னா, அமைச்சரவை கூட்டத்தை முடிச்சிட்டு ஊடகங்களுக்கு பேசினாரு. அந்த கேபினட்ல அவர் சொன்ன செய்திகளை தான் ஊடகங்களுக்கு சொன்னாரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க இருக்கிறோம் அப்படிங்கிறாரு. பெரிய ஒரு தலைப்பு செய்தியாக நிறைய ஊடகங்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முன்னணி ஊடகங்களாக இருந்தாலும் சரி, லோக்கல்ல இருக்கக்கூடிய ஊடகங்கள் வரைக்கும் எல்லோருமே இதைத்தான் தலைப்பு செய்தியாக மாற்றி இருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்போம் என்கிற ஸ்டாமருடைய கருத்து நிஜமானதா என்று பார்த்தீங்கன்னு சொன்னா அதிலே ஒரு பாரிய சந்தேகம் இருப்பதை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். காரணம் என்னன்னா, இவ்வளவு பிரச்சனைக்கும் அடிப்படையே பிரித்தானியா தான். இந்த இரண்டாம் உலக மகா யுத்தத்துக்கு பிறகு பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டிய இடத்தில் இருந்தவர்கள் பாலஸ்தீனத்திற்கு உள்ள இஸ்ரேல் என்கிற ஒரு நாட்டை உருவாக்கினதே இவங்க தான். உருவாக்கினவங்க இப்ப என்ன பண்றாங்கன்னு சொன்னா, நாங்க இன்னைக்கு பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க போகிறோம் என்று பேசுகிறார்கள். பேசும்போது அவரே ஒரு மூன்று நான்கு நிபந்தனைகளை விதித்திருக்கிறார். அந்த நிபந்தனைகள் பிரகாரம் தான் பாலஸ்தீனம் தனிநாடாக அங்கீகரிக்கப்படும் என்பதுதான் ஸ்டாமருடைய கருத்தாக இருக்கிறது. அதிலே முதலாவது என்ன சொல்றாருன்னு கேட்டா, இஸ்ரேல் இந்த யுத்தத்தை நிறுத்தாவிட்டால், சீஸ்ஃபயர் கொண்டு வராவிட்டால் செப்டம்பர்ல நாங்க பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்போம் அப்படிங்கிறாரு. இது எதுக்கான ஒரு முயற்சின்னு சொன்னா, தொடர்ந்து இவங்களுக்கு இந்த யுத்தத்தை கொண்டு போக முடியாது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழித்து விட்டு பணைய கைதிகளை மீட்டு கொண்டு வருவது என்பது அசாத்தியத்திலும் அசாத்தியம் என்பதை உணர்ந்து விட்டார்கள். யுத்தம் தோல்வி அடைந்து விட்டது என்பதும் அவர்களுக்கு தெரியும். அதனால என்ன பண்றாங்கன்னா, செப்டம்பருக்கு உள்ள இந்த மாசத்துக்குள்ள நீங்க சீஸ் ஃபயர் கொண்டு வரணும், யுத்த நிறுத்தத்துக்கு கொண்டு வரணும். யுத்த நிறுத்தம் கொண்டு வரலன்னு சொன்னா நாங்க பலஸ்டைனை தனி நாடாக அங்கீகரிப்போம் அப்படிங்கிறாரு. எனவே இந்த ஒரு மாதத்துக்குள்ளாக எதை செஞ்சாவது, எவன் தலையை உருட்டியாவது இஸ்ரேல் காசாவோரை நிறுத்துவதற்கு முயற்சி செய்யும். அதை தாண்டி ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை, வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் சில பகுதிகளை இணைக்கிற திட்டங்களை இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. வெஸ்ட் பேங்கை ஆல்ரெடி முக்காவாசியை கைப்பற்றி கொண்டிருக்கிறது இஸ்ரேல் தான். அதை தாண்டி அடுத்ததாக மஹமூத் அப்பாஸுடைய கண்ட்ரோல்ல சில பகுதிகள் இருக்கிறது. அதுல இருக்கக்கூடிய எழுபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களை மீண்டும் இஸ்ரேலோடு இணைக்கிற ஒரு திட்டத்தை இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. அந்த திட்டத்தை அவர்கள் நிறுத்த வேண்டும் அப்படின்னு இருக்கிறாங்க. அதை தாண்டி வெஸ்ட் பேங்கே இஸ்ரேல் தான் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதை பற்றி ஸ்டாமர் எதுவுமே பேசவில்லை. எனவே வெஸ்ட் பேங்க்ல புதிதாக இணைப்பதாக சொல்லி இருக்கிற பகுதிகளை நீங்கள் இணைக்க கூடாது, இணைக்க மாட்டோம் என்கிற அறிவிப்பை விடுக்க வேண்டும் அப்படிங்கிறாரு. அடுத்ததாக அவர் சொல்லக்கூடியதுதான் ஒரு தெளிவில்லாத ஒரு செய்தியாக இருக்கிறது. அது என்ன செய்தின்னு சொன்னா, இரு நாடு தீர்வை நோக்கி அரசியல் பாதையை நீங்கள் ஆதரிக்க வேண்டும் அப்படிங்கிறாரு. இந்த அரசியல் பாதையை ஆதரிக்க வேண்டும்ங்கிறதுல support political path toward two state solution அப்படிங்கிறாரு.
இந்த வேர்ட்ல இருந்து அவர் என்ன சொல்ல வர்றாருங்கிறது தான் நிறைய பத்திரிகையாளர்களை எழுப்பக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. இருநாடு தீர்வை நோக்கிய பாதையை, அரசியல் பாதையை இஸ்ரேல் ஆதரிக்க வேண்டும் அப்படிங்கிறாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஓகே, நாங்க எதிர்காலத்தில் என்னைக்காவது இரண்டு நாடு இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிறத பத்தி நாங்க யோசிக்கிறோம், அப்படி ஒரு வேர்டு அவங்க சொன்னா கூட இவர் சொன்னது ஆமா நாங்க கேட்டதை அவர் சொல்லிட்டார்ல என்கிற ஒரு சமாதானத்தை உலகத்திற்கு சொல்வதற்காகத்தான் இந்த திட்டமிட்ட சூசகமான ஒரு வாசகத்தை ஸ்டாமர் பயன்படுத்தி இருக்கிறார் என்பதையும் நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய இந்த நேரத்தில் அடுத்ததாக அவர் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேலையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பையும் நான் ஒன்றாக வச்சு பார்க்கல, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மிகப்பெரிய அநியாயம் பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் அப்படி அல்ல என்று சொல்லக்கூடியவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பை பற்றிய எங்களுடைய குற்றச்சாட்டுகளும் கோரிக்கைகளும் அப்படியே இருக்கிறது, அவர்கள் அனைத்து பணைய கைதிகளையும் விடுதலை செய்ய வேண்டும், போர் நிறுத்தத்தில் அவங்க கையெழுத்திட வேண்டும், இவர் நிபந்தனைகளாக அவர் இதெல்லாம் சொல்றாரு. பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன், ஆனா பாலஸ்தீனத்துல யுத்த நிறுத்தம் வரணும் அப்படிங்கிறாரு ஸ்டாமர். சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னு சொன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் அந்த யுத்த நிறுத்தத்துல கையெழுத்திடணுங்கிறாரு. கையில் ஏதோ ஒரு காரணத்துல அவங்க கையெழுத்திடாம விட்டாலும் அவர் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கணுமா இல்லையா? ஏன்னா யுத்த நிறுத்தம் வரலாட்டி அங்கீகரிக்கணும். யுத்த நிறுத்தத்தை உண்டாக்குற இக்கட்டு யாருக்கு வரணும்னு கேட்டா இஸ்ரேலுக்கு தான் வரணும், பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு இல்லை. ஆனா அவங்களையும் அவர் என்ன செய்யறாருன்னா சம்பந்தம் இல்லாம கோர்த்து விடுறாரு. முன்னுக்கு பின் முரணாக அவருடைய அறிக்கை இருப்பது மட்டுமல்லாம காசாவினுடைய அரசாங்கத்தில் எந்த இடத்திலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இருக்கக்கூடாதுங்கிறாரு. இதுவும் சாத்தியமற்ற ஒரு நிபந்தனையாக இருக்கிறது மட்டுமல்லாம பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மொத்தமாக ஆயுதங்களை களைய வேண்டும்ங்கிறாரு. இது நடக்கிற காரியமா? பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஆயுதங்களை களைஞ்சிட்டா தான் பாலஸ்தீனத்தை நாங்க தனிநாடாக அங்கீகரிப்போம்னு நீங்க சொல்றதாக இருந்தால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்கிற ஒரு இராணுவம் இல்லாத ஒரு நாடாகத்தான் பாலஸ்தீனம் உருவாக போகிறதா? பாலஸ்தீனத்துக்கு ஒரு இராணுவமே இருக்கக்கூடாதா? அவங்க ஆயுதத்தை கலைங்க, நாங்கள் ஆயுதத்தெல்லாம் கீழே போட்டோம்னா நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம்னு நீங்க சொன்னீங்கன்னா அவங்களை எப்படி நம்புவாங்க என்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கிற போது இந்த நிபந்தனைகள் எல்லாம் அவர் போட்டிருக்காரு. இது ஒரு கண் துடைப்புக்கான ஒரு நிபந்தனை. இவங்க அங்கீகரிக்கிறதுக்கு தயாராகிற மாதிரியே தெரியல. இவங்க இந்த காலத்தை கடத்துறதுக்காக இந்த நிபந்தனைகளை ஸ்டாமர் போட்டிருக்கிறது மட்டுமல்லாமல் சரியான நேரத்தில் பாலஸ்தீன அரசை நாங்கள் ஆதரிப்போம் அப்படிங்கிறாரு. இந்த வார்த்தையை நீங்க ஒன்று புரிஞ்சுக்கிறீங்க. பிரித்தானியாவை பொறுத்தவரையில பிரித்தானியாவில் பாலஸ்தீனத்துக்கான தூதுவர் இருக்கிறாரு, பாலஸ்தீனத்துக்கான எம்பாசிடர் அங்க இருக்கத்தான் செய்றாரு, இல்லாம எல்லாம் இல்லை. அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா தனி நாடாக அங்கீகரிக்கல, ஆனா தூதுவர் எல்லாரையுமே வச்சிருக்கிறாங்க. அவ்வப்போது வருகிற சில சில தீர்மானங்களுக்கு கையை தூக்குவாங்க, தூக்காம இருப்பாங்க, இந்த வேலையை செய்வாங்க. ஆனா இதுவரைக்கும் அவங்க பாலஸ்தீனத்தை முறையான தனி நாடாக அங்கீகரிக்கவில்லை.
அதை தாண்டி நீங்க யோசிச்சீங்கன்னா இவர் திட்டமிட்டு தான் இந்த பேச்சை பேசுறாரு, உலகத்தை ஏமாத்த தான் முனைகிறாருங்கிறதுக்கு மிகப்பெரிய செய்தி என்னன்னு கேட்டா, நேற்று இந்த அறிவிப்பு அவர் விடுப்பதற்கு முன்பதாக பெஞ்சமின் நெதன்யாகுவோடு தொலைபேசியில் உரையாடுகிறார். போன்ல பேசிட்டு தான் இந்த வேலையை அவர் செஞ்சிருக்கிறாரு. பேசாம இல்ல, அவர் மீடியாவுக்கு வந்து பேசுறதுக்கு முன்னாடியே பெஞ்சமின் நெத்தன்யாகுவோட பேசிட்டார் என்று இன்றைக்கு அவர்களுடைய லண்டன் பிபிசியை செய்தி வெளியிட்டிருக்கிறது. அதை தாண்டி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரபலமான ஊடகங்களும் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அவர் கால் பண்ணி சொன்னாராம், நாங்க இப்படித்தான் செய்ய போறோம், நீங்க உடனே யுத்த நிறுத்தத்தை கொண்டு வரலன்னு சொன்னா நாங்க வந்து அங்கீகரிச்சிருவோம். அவர் சொன்னத்தோட இஸ்ரேல் கடுமையான கண்டனத்தை வெளியிட்டது அப்படிங்கிறாங்க. எல்லாமே செட்டப் செட்டப் பண்ணி தான் இந்த வேலையை செய்யறாங்க. என்னன்னு கேட்டா, பிரான்ஸ் அங்கீகாரம் கொடுக்கிறது என்கிற இடம் வரும்போது பிரான்சுடைய அங்கீகாரத்தை தடுக்கவும் வேண்டும், தாங்கள் அங்கீகரிக்காமல் இருக்கவும் வேண்டும் என்பதற்கான ஒரு ஆட்டத்தை தான் இவங்க ஆடுறாங்கிறத நம்ம புரிய முடிகிறது. மட்டுமல்லாம ஸ்டாமருடைய இந்த நிலைப்பாட்டுக்கு எதிராக பல பேரும் தற்போது இருப்பதை நம்ம கவனிக்க முடியும். குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா இந்த காலனித்துவ ஆட்சிகள் இருக்கிற காலத்திலேயே பால்ஃப என்கிற அந்த எக்ரிமெண்ட்டை கொண்டு வந்து இந்த பாலஸ்தீனத்தை நாசமாக்கினதே இவங்க தான்ங்கிறத நம்ம பலமுறை சொல்லிட்டோம். தனியான ஒரு வீடியோவும் ஏற்கனவே நம்ம வெளியிட்டிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுகள் இந்த பால்ஃபங்கிறவன் பாலஸ்தீனத்துக்குள்ள இஸ்ரேலை உருவாக்கணும் என்கிற அந்த கடிதங்களை எல்லாம் எழுதுறான். அதுல பின்னணியில தான் இவ்வளவு நடக்கிறது. இவ்வளவு அநியாயத்தை செய்தவர்களுக்கு இதைவிட ஒரு தருணம் கிடைக்காது பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதற்கான. இப்பொழுதும் அவங்க என்ன பார்க்கறாங்கன்னு கேட்டா நடிச்சு ஏமாத்துறதுக்கு பார்க்கறாங்க. குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்டாமருடைய சொந்த கட்சியை சேர்ந்தவர்களே ஸ்டாமருக்கு எதிராக இருக்கிறார்கள். அந்த அழுத்தங்களால தான் அவர் இந்த நிலையை எடுத்திருக்கிறாருங்கிறது நமக்கு தெரியுது. அவர்களுடைய கட்சியினுடைய பின்வரிசை எம்பிக்கள் பாதிக்கு மேற்பட்டவர்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கிறார்கள். இதை தாண்டி ஐரோப்பாவினுடைய மிக முக்கிய நாடுகளாக இருக்கக்கூடிய நார்வே, ஸ்பெயின், அயர்லாந்து போன்ற நாடுகள் ஏற்கனவே பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிச்சிட்டாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்க பாத்தீங்கன்னா இவங்க பலஸ்டைனை தனி நாடாக அங்கீகரிக்கிறது டேட் எல்லாம் போட வேண்டிய தேவையே இல்லை. செப்டம்பர்ல தான் அங்கீகரிப்போம் அல்லது அடுத்த வருஷம் ஏப்ரல்ல தான் அங்கீகரிப்போம்ன்றதெல்லாம் சொல்ல தேவையில்லை. அங்கீகரிக்கிறோம் நாங்கள் அங்கீகரிக்கிறோம்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஆனா இவங்க செப்டம்பர் வரைக்கும் காலம் எடுப்பது இதுல ஏதோ ஒரு இக்கண்ணா இருக்குது, நம்மளை அப்படி சுத்த விட பார்க்கறாங்கிறதையும் நம்ம புரிய முடிகிற அதே நேரத்தில் அல் ஜசீராவினுடைய அரசியல் ஆய்வாளர், அல் ஜசீராவினுடைய சர்வதேச ஆய்வாளராக செயல்படக்கூடிய மர்வான் பிஷாரா அவர்கள் இது தொடர்பாக துல்லியமான அழகான சில கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். இவர்தான் மர்வான் பிஷாரா. இவர் இன்னைக்கு அல் ஜசீராவில் இது தொடர்பாக மிக முக்கியமான பல விவகாரங்களை பேசுறாரு. அதுல வெறுமனே பிரித்தானியாவை பத்தி மட்டுமே அவர் சந்தேகத்தை கலப்பல, அவர் பிரான்ஸை பத்தி கூட சந்தேகத்தை கலப்புறாரு. அது அவர் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, ஸ்டாமராக இருக்கலாம் அல்லது பிரான்சினுடைய அதிபர் மக்ரானாக இருக்கலாம், இவங்க எல்லோருமே இஸ்ரேலுடைய யுத்தத்தில் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு அளிக்கக்கூடியவங்க தான். இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுக்கறாங்க, இஸ்ரேலுக்கு தேவையான எல்லா பண உதவியையும் செய்றாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் காசாவில் நடக்கிற இஸ்ரேல் நடத்துகிற இந்த யுத்தத்துக்கு இவங்க ஆயுத பண உதவிகளை தொடர்ந்து செய்யக்கூடியவர்கள். முதல்ல இவங்க பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிறதுக்கு முன்னாடி காசா மக்களுக்கு உணவு கொடுங்கன்னு சொல்றதுக்கு முன்னாடி ஆயுதங்கள் கொடுக்கறதை நிறுத்தணுமா இல்லையா? ஏன் அதை செய்யாம இந்த நாடகத்தை ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கும் அல் ஜசீராவில் மர்வான் பிஷாரா அவர்கள் இந்த கேள்விகளை எழுப்புவதை தாண்டி என்ன செய்யறாருன்னு கேட்டா, வெறுமனே பெரிய பெரிய வார்த்தைகள் அவங்க சொல்றாங்க, நாங்க பலஸ்டைனை அங்கீகரிக்க போறோம், பலஸ்டைனுக்கு அது செய்யணும் இது செய்யணுங்கிற வார்த்தை ஜாலங்களோடு இனப்படுகொலைக்கு துணை போகக்கூடியவர்களிடத்துல எப்படி நாம் நீதி நியாயத்தை எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பது தொடர்பாக இரண்டு தலைவர்களும் விடுக்கக்கூடிய அறிவிப்புகளை நீங்க பார்த்தீங்கன்னா எந்த விதமான மேலதிக விளக்கங்களும் இல்லாமல் தான் அவர்கள் இந்த அறிவிப்புகளை விடுகிறார்கள் அப்படிங்கிறதையும் அவர் அதை எப்படி சுட்டி காட்டுறாருன்னா, பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க போறோம்னு நீங்க சொல்றீங்களே, அதோட டெபினேஷன் என்ன, அதனுடைய விளக்கம் என்ன, அதுக்கு லிட்டரேஷன் நீங்க என்ன கொடுக்க போறீங்கன்னு கேட்கிறாரு. பாலஸ்தீனம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு உண்டான பாலஸ்தீன முழு நிலமும் சேர்ந்த பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க போறீங்களா, அல்லது மேற்கு கரையை மட்டும் நீங்க தனிநாடா அங்கீகரிக்க போறீங்களா, அல்லது காசாவை மட்டும் தனிநாடா அங்கீகரிக்க போறீங்களா, அல்லது மேற்கு கரையில் இருக்கிற வெறும் பத்து சதவீத நிலத்தை மட்டுமே நீங்க வந்து தனிநாடாக அங்கீகரிக்க போறீங்களா, எதை நீங்க தனிநாடாக அங்கீகரிக்க போறீங்கிறத விளக்கமாக சொல்லவே இல்லை, விவரமாக சொல்லவே இல்லை. சொல்லாமல் நாடகம் ஆடுகிறார்கள் என்கிற குற்றச்சாட்டையும் பகிரங்கமாக மர்வான் பிஷாரா அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இதுவெல்லாம் எல்லோரையுமே சிந்திக்க தூண்டக்கூடிய பேச்சுக்களாக இருக்கிறது. ஏன் இந்த தலைவர்கள் விவரம் இல்லாமல் இப்படி பேசுகிறார்கள்? மீண்டும் உணவு கொடுக்கவில்லை என்கிற ஒரு காரணத்தை காட்டி உணவுகளை கொடுத்துட்டு நாங்கள் உணவு போனதுனால அங்கீகரிக்க வேண்டிய தேவை இல்லை என்று சொல்லி மீண்டும் அரபு நாடுகளுடைய தலையில மிளகா அரைக்க பார்க்கறாங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. சவுதி அரேபியா இதுக்கு பின்னணியில இருப்பதாக சொல்லப்பட்டாலும் சவுதி அரேபியாவை ஏமாற்றுகிற தேவையை விட ஏமாற்றாமலேயே நாங்கள் அப்படி தாண்டா செய்வோம், சும்மா இருறாண்டா இருந்துட்டு போறாங்கிறது உலகத்துக்கே தெரியும். இந்த அடிப்படையில் ஏதோ ஒரு சூழ்ச்சி இங்கு நடக்க போகிறது என்பதையும் நாம் புரிய முடிகிறது. வல்ல ரஹ்மான் போதுமானவன். பாலஸ்தீன மக்களுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும். பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இது தொடர்பாக என்ன சொல்ல போகிறது என்பதை எல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இதுதான் ஸ்டாமருடைய பிரித்தானியா பிரதமருடைய அறிவிப்பின் பின்னாடி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. என்ன நடக்கிறது என்பதை இன்னும் ஒரு சில வாரங்களுக்குள்ளாகவே நாம் புரிந்து கொள்ள முடியும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இனிய சகோதரர்களே, நமக்கெல்லாம் தெரியும், பொத்துவில் பகுதிகளில் நம்ம வந்து ஒரு பதினான்கு வீடுகள் கட்டுகிற திட்டத்தை செஞ்சு வர்றோம் கடந்த ரமலான்ல இருந்து. அதில் ஒரு ஐந்து வீடுகள் கட்டுகிற பணி முழுமையாக முடிஞ்சிருச்சு அல்ஹம்துலில்லாஹ்னு. அந்த வீடுகளை கையளிக்கிற வேலையை தான் இன்றைக்கி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் இரண்டாவது வீடு இது சகோதரர் ரியாசுக்குரிய வீடு. ரியாஸை பற்றி ஒன்று சொல்லணும். என்னென்னு சொன்னால், அவர் ஒரு கடலுக்கு தொழிலுக்கு போகிறவர், இஸ்லாத்துக்கு வந்த சகோதரர். இதே நேரத்தில் நான் சொன்னால் ரியாஸ் தப்பாக எடுத்துக்கிறவாரோ தெரியல, இவர் இந்த வீட்டை கட்டணுங்கிற ஒரு நிர்பந்தத்தில் அவங்களோட மனைவி ஃபாரின் போயிருந்தாங்க. இப்போ இந்த வீடு கட்டி முடிஞ்சதோடு நாங்கள் வர்றோம், அவங்களோட மனைவி வந்து வந்துட்டாங்க வீட்டுக்கு. அப்போ கேட்கும்போது என்ன சொன்னாருண்டா, நான் இதுக்குத்தான் நினைப்பேன், அந்த வீடு நீங்கள் கட்டி தந்துட்டீங்க, எனவே நாங்கள் இனி சந்தோஷமாக இருப்போம். பரவாயில்ல தான் ரியாஸ் இதை சொன்னதுக்கு, சரியா?
பிரச்சனை இல்லை, பிரச்சனை.
அதனால் உண்மையிலே எங்களுக்கு சந்தோஷம் அது. அவங்களோட ஒய்ஃப் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருந்தாங்க, இப்போ அல்ஹம்துலில்லாஹ் வந்துட்டாங்க, பிள்ளைகளை பார்த்துக்கொண்டு இப்போ அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறாங்க.
இப்போ ரியாஸ் எப்படி இருக்குது வீடு?
பிரச்சனை மாசாலா பிரச்சனை.
வாங்க பார்ப்போம். இதுக்கு நாங்கள் விழா எல்லாம் நடத்தி ரியாஸ் அந்த இதெல்லாம் வைக்கலை நாங்கள்.
ஆ
ஏன்னா அதுக்கு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செலவழியும்.
சும்மா பெஸ்ட்டு தேவை.
எதுக்கு அது? அதை நாங்கள் அடுத்த வீட்டுக்கு நாங்கள் போட்டுருவோம்.
ஓ செய்யலாம், ஓ செய்யலாம்.
சரியா? இன்ஷால்லா எங்களோட அடுத்த வீட்டு கட்டுமானங்கள் வரும்போதும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து செஞ்சுதாங்க.
இன்ஷா அல்லாஹ்.
இதுதான் ரியாஸ்ல வீடு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ரெண்டாவது வீடு. அல்ஹம்துலில்லாஹ் அவங்க பொருட்களையும் அவங்க எடுத்து போட்டிருக்கிறாங்க மாஷா அல்லாண்டு. இது கிச்சன். ரியாஸ் வரவா?
ஓ வாங்க.
கிச்சன் அவங்க எல்லாம் மாஷா அல்லாண்டு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஆ ஓகே. உங்கள் எல்லோருடைய உதவியாலையும் மாஷா அல்லான்னு சொல்லி இந்த குடும்பமும் சந்தோஷமா இருக்குது. ரியாஸ் உங்களுக்கு சந்தோஷமா?
நல்ல சந்தோஷம், நிறைய சந்தோஷம்.
சந்தோஷம் தானே? சரியா? உங்கள் வீடு உங்களை கையில் ஒப்படைச்சிட்டோமே.
மாஷா அல்லா,
சரியா? தந்தை இதுக்கு உதவி செஞ்ச எல்லாருக்கும் துவா செய்யுங்க.
மாஷா அல்லா,
ஏண்டா இதெல்லாம் சிறுக சிறுக நம்ம சேமித்தது, ஒன்றும் ஏண்ட காசு இல்லை. ஒவ்வொரு நாளும் Video காசாவில் நடக்கிற அநியாயங்களை நம்ம பேசுகிற போது இந்த அநியாயங்களோட சேர்த்து தான் இங்கே இருக்கிற அவலங்களை நம்ம சொல்லியிருக்கிறோம். எனவே அந்த மக்கள் அதை பார்க்குற எல்லா மக்களும் உள்நாட்டில் வெளிநாட்டில் எல்லோருமே நமக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க. நூற்றி நாற்பது ரூபா, இருநூறுவா, ஐயாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, இப்படி சின்ன காசு பிறகு ஒரு உண்டியலை கூட போன வாரம் ஒருத்தர் கொண்டாந்து தந்திருந்தார், ஒரு ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா சம்திங் அதுலேயும் இருந்தது. அப்போ இப்படியெல்லாம் சேர்த்து தான் இதெல்லாம் நாங்கள் முடிச்சிருக்கிறோம். எனவே மார்க்க கட்டமைப்போட இருங்க, அல்லாஹுடைய கட்டளைகளை பின்பற்றுகிற அந்த காரியங்களோட சிறப்பாக இருக்கிற அதே நேரத்தில் அந்த மக்களுக்காகவும் தினந்தோறும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
மாஷா அல்லா,
நிறைய இதுக்காக அந்த மக்கள் எல்லோருமே சிரமப்பட்டிருக்காங்க. இன்னும் ஒரு நாங்கள் இன்னும் ஒரு ஒன்பது வீடு கட்டணும் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா
அல்லாஹ் அதுக்கும் அருள் புரியணும்னு சொல்லி துவா கேளுங்க. உங்கள் வீட்டை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டோம், சரிதானே?
இன்ஷா இன்ஷா
சரி, ரொம்ப சந்தோஷம். உங்களோட மனைவி திரும்ப வந்துட்டாங்கங்கிறதும் பெரிய சந்தோஷம் எங்களுக்கு.
ரொம்ப
எங்களால் உங்களுக்கு அப்படி ஒரு உதவி நடந்திருக்கு இந்த மக்கள் அத்தனை பேராலையுங்கிறது பெரிய மகிழ்ச்சி தான் எங்களுக்கு. சரிதானே?
இன்ஷா.
ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா மக்களுக்கு?
மக்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, நான் எனக்கு நிறைய கனவு ஒன்று இருந்தேன், அந்த கனவு எனக்கு நிறைவேற்றி அதனால் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் இப்படி ஒரு கனவு நான் நிறைய நிறைய காலங்கள் நான் இப்படி நினைக்கணும் நினைச்சுன்னு இருந்தேன்.
ம்
ஆனால் எனக்கு அமைஞ்சிட்டு என் பிள்ளைகள் இப்போ நிம்மதியாக படுக்கக்கூடிய அளவுக்கு நிம்மதியாக இருக்கு.
ம்
ஒழுவாமல் சாமக்கியாமல் நிம்மதியாக படுக்கக்கூடிய அளவுக்கு இப்போ இப்போ எனக்கு நிம்மதியாக இருக்கு. அந்த அளவுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன்.
அவ்வளோதான். சரி, அல்லாஹ் அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் உங்களோட எண்ணங்களை லேசாக்குவான் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கும் இது திருப்தியாக இருக்குதுங்கிறது எங்களுக்கு பெரிய திருப்தியாக இருக்குது ரியாஸ்.
மாஷா, நல்ல திருப்தி.
சரியா? ரொம்ப இந்த வீடு கட்டுகிற நேரத்தில் நம்மளோட ஃபௌமிக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தார். ஃபௌமி வாங்க, எல்லாரையும் பேசக்கலாம், உங்களை பேச முடியலுமா? வாங்க. இந்த அஞ்சு வீடுகளையும் இதுவரைக்குமே அடுத்து மீதி இன்னும் ஒன்பது வீடு இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் பண்ணுறது தளபதி தான் நமக்கு இங்கே. <laughs> ரியாஸ் ரொம்ப ஒத்துழைப்பாக இவருக்கு, இவர் கடல் வேலைக்கு போறவர். வீட்
ரியாஸ் வந்து ஒரு சூப்பர்வைசர் மாதிரி இருந்தார்.
வீட்டு வேலை நடக்கிற டைம்ல ரியாஸ் கடலுக்கும் போக மாட்டார். இங்க நின்று வீட்டு வேலை அவரும் ஒத்துழைப்பாக இருப்பார். மாஷா அல்லான்னு சொல்லி துவா செய்யுங்க எல்லாரும் இன்ஷா அல்லாஹ். சரிதானே ரியாஸ்?
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
சந்தோஷம் தானே?
சந்தோஷம்.
ஓகே, நாங்கள் போகிறோம் உங்களோட வீடு. இனி நாங்கள் வந்தால் என்னைக்காவது வந்தால் ஒரு பிளேன் ஒன்று தாங்க இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
சரி, சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.
உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ்.
இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். நான்கு வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும். காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதகத்துல் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும், ஜகாத்து பெறக்கூடிய எட்டு கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும். இதில் மொத்தம் நான்கு வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் இருபத்தி ஐந்து லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல நான்கு வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இதை இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீங்க. எனவே தான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் கேட்குறோம். இந்த நான்கு வீடுகள் கட்டிட்டோம்னா மொத்தம் ஒன்பது வீடுகள் முடிஞ்சிரும். அதுக்கு பிறகு இன்னொரு ஆறு வீடு, இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வருஷமானாலும் கட்டி கொடுக்கறது எவ்வளோதாங்கிற அடிப்படையில் தான் இதற்காக ஓடிக்கொண்டு. ஒன்றை புரிஞ்சுக்கிறேங்க, நான் இருக்கிறது பொத்துவில்லை இப்போ. ஆனால் நான் உண்மையிலே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு. இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாசத்துல குறைஞ்சது மூணு தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே சகோதரர் ஃபௌமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து வர்றதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும், திரும்ப போகிறதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும். இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன். ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக. வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ்விடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள். எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.